Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உணவுங்கிறது தமிழர் பாரம்பரியத்தை ரொம்ப முக்கியமான ஒன்றாவே இருந்துட்டு வருது. காலப்போக்கில் அது வந்து ஒவ்வொரு விதமான நாட்டு உணவுகள், வெளிமாநில உணவுகள் அப்படின்னு மாறிக்கிட்டே போனாலும் இப்போ வர நம்ம கலாச்சார உணவுகளும் பாரம்பரிய உணவுகளும் எல்லா மக்களாலும் விரும்பப்பட்டு தான் வருது. ஸோ அதுக்காக தமிழக அரசு சேர்ந்து சென்னையில், அதாவது மெரினா பீச் பக்கத்திலே வந்து இந்த பாரம்பரிய உணவு திருவிழா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் மாதத்துல அந்த கடைசி இறுதிக்கட்ட இந்த ஒரு வாரம் ஒன்றரை வாரத்துக்கு இது இங்கே நடக்க போகுது. ஸோ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எக்கச்சக்க மக்கள் இங்கே வந்து வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த பாரம்பரிய உணவு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து அங்கே போட்டுற கடைக்காரவங்கள்ட்ட போய் கேட்போம். ஸோ எந்த அளவுக்கு மக்களோட வரவேற்பு இருக்குது, ஏன்னா எல்லா ஊர்லேருந்தும் வந்து போட்டிருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தோட ரொம்ப சிறப்பு வாய்ந்த உணவுகள் எல்லாத்தையும் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் கேட்போம். ஸோ எந்த அளவுக்கு மக்கள் வந்து இதை விரும்புகிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க போய் எவ்வளோ பேர் வந்து ஆர்வமாக இருக்காங்க, எல்லா மக்களும் வர்றாங்களா, எந்த வயதுடையவர்கள் வராங்கன்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க. இப்போ உணவு திருவிழா வந்து சென்னையில் இப்போ ரொம்ப கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு. கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணாங்க உங்ககிட்ட.
கவர்மெண்ட் வந்து அதான் மகளிர் குழுவில் இருக்க மெம்பர் எல்லாருக்குமே அலோன்ஸ் பண்ணி முப்பத்தி ஏழு டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லாருமே வந்து இதில் கலந்துட்டுருக்கோம். சரி, எங்கள் ஊரில் எது ஃபேமஸ்ஸு அப்படின்றது பார்த்தா கேழ்வரகு அடை, போலி, இதெல்லாம் வந்து நாங்கள் ஊரில் கடை வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து செலக்ட் பண்ணி எங்களை கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எல்லாமே ஜென்ரலாக எல்லா மக்களுமே லைக் பண்ணுறாங்க. கேழ்வரகு அடை, போலி, சிமிலி புட்டு, அவில் புட்டு, கேழ்வரகு புட்டு, இந்த மாதிரி எல்லா வகையும் நாங்கள் போடுறோம். எல்லாருமே மக்கள் சாப்பிட்றாங்க.
இப்போ வந்து இது வந்து நீங்களா தேர்ந்தெடுத்தீங்களா நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு, இல்லை கவர்மெண்டா அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா? ஸோ இது
கவர்மெண்ட்ல வந்து நாங்கள் இந்த மாதிரி கடை வச்சிருக்கோங்களே அவங்களே கூப்பிட்டு வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ இது பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ எத்தனை நாளாக வந்து இது பண்ணி போயிட்டு இருக்கு?
ஆமாங்க சார்.
இப்போ
நாங்கள் இருபது ஆரம்பிச்சோங்க சார். இருபத்தி நாலு நாளையோட கம்ப்ளீட் ஆகுதுங்க சார்.
நாளோட கம்ப்ளீட் ஆகுது.
ஆமாங்க சார்.
ஸோ எந்த அளவுக்கு மக்கள் விரும்புறாங்க, எவ்வளோ பேர் வராங்க அது சாப்பிட்றதுக்கு
மக்கள் வந்து அதிகமாக தாங்க சார் வராங்க. மார்னிங் விட ஈவினிங்கில் நிறைய மக்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. எல்லாருமே லைக் பண்ணுறாங்க.
அதிகமாக? ஆமாம் சார். இப்போ இந்த பொருள் அதிகமாக யார் வந்து விரும்பி சாப்பிட்றா? பெரியவங்க வராங்களா? இப்போ நீங்கள் வச்சுக்கிறதா கேழ்வரகு புட்டுமே ரொம்ப வந்து இயற்கையான முறையில தான் பண்ணிருக்கீங்களா? ஸோ சின்ன பசங்க விரும்புறாங்களா? இல்லை எல்லா ஏஜ்
ஆ லைக் பண்ணுறாங்க சார். எல்லாருமே எங்கேஜ் கூட லைக் பண்ணுறாங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்றாங்க சார்.
ஆமாம். ஸோ எல்லாம் விற்று முடிஞ்சிருதா சீக்கிரமாக?
எல்லாமே சேல்ஸ் சார். எங்களுக்கு ஆறே முக்கால் ஏழுக்கெல்லாம் க்ளோஸ் ஆகிடுது. ஒன்பது மணி வரலும் வைக்குவோம். ஆனால் நாங்கள் சீக்கிரமே முடிச்சிடுறோம்.
ஆ எல்லா மக்களும் இது பண்ணுற எல்லா மக்களும் முடிஞ்சு.
எல்லா மக்களும் லைக் பண்ணுறாங்க. ஆமாங்க சார்.
ஸோ போடுறது நீங்கள் போடுற லாபமாக இருந்தால் ஏதாவது நீங்கள் எடுத்துடுறீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.
ஆமாங்க சார்.
ஸோ இது வந்து எத்தனை மாதம் சொன்னாங்க, எத்தனை மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க இப்படி பண்ண போகிறோம் இதெல்லாம் அப்படின்னு?
இது அலௌன்ஸ் பண்ண ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க சார்.
ஆ ஸோ
இதை பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. டேட் சொல்லலை.
ம்
டேட் வந்து இப்போ ஒன் வீக் முன்னாடி தான் சொன்னாங்க.
ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்கள் ஊரோட ஒரு ஃபுட்டு வந்து நம்ம கொண்டு போய் கொடு கொடுக்க போறோம், மக்கள்கிட்ட போய் சேர்க்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த.
ஆமாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தாங்க சார் இருக்குது. இந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் பண்ணதில்லை. இதான் முதல் தடவை எங்கள் குழு வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் திருவண்ணாமலையில் டிஸ்ட்ரிக்ட் வந்து திருவண்ணாமலை செய்யாறுன்ற ஒரு ஏரியாவில் நாங்கள் இருக்கோம். நாங்கள் மகளிர் குழு ரன் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. இப்போ வந்து கடை வச்சு ரெண்டு வருஷம் இருக்குது. இன்றைக்கி இப்போ இது செலக்ட் பண்ணி எங்களை கூப்பிட்டதால நாங்கள் எங்கள் குழுலேருந்து ஒரு மூணு மெம்பர் வந்து இதை பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இது எதுக்காக இதெல்லாம் இது பண்ணோம்னா, விவசாயிகளுடைய பொருள் வாங்கி நம்ம எல்லாமே ரெடி பண்ணணும், விவசாயிகளுக்காக தான் இதை பண்ணணும், நம்ம ஊர் பொருளை வந்து நம்ம செஞ்சு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக வந்துருச்சு எல்லா ஐட்டமும், இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணணும், எல்லாம் கல்ச்சர் மாறினே வருது இல்லைங்களா? அதனால நாங்கள் இந்த மாதிரி இயற்கையான முறையில் தயார் பண்ணோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஆமாம், இப்போ நான் பார்க்கும்பொழுதே இந்த அளவுக்கு ரொம்பவும் ட்ரெடிஷ்னலான ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குல்ல. ஸோ என்னென்ன சத்துக்கள் என்னென்ன ஃபுட்ல இருக்கு? போலி இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அப்படியே சொன்னாங்க.
போலி ஆமாம் சார், இது எல்லாமே இரும்பு சத்து இருக்குங்க சார், கால்சியம் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, ஒவ்வொரு ஐட்டத்துலையுமே ஒரு ஒரு இது இருக்குங்க சார். அது மாதிரி லேடிஸ்க்கு எல்லாருக்குமே நான் யூஸ்ஃபுல்லானதான். பேக் பெயின் வராது, உடம்புக்கும் நல்லது. சின்ன வயசு பசங்களாம் சாப்பிட்டாங்கன்னா இன்னும் வயசாகிறதா நல்லா இருக்கும்.
நம்ம கடையில் என்னென்ன ஸ்பெஷல்?
தோல் ரொட்டி அவிக்கிறி, புரோட்டா வெள்ளை குருமா, வந்து இது காஷ்மீரி புலாவு, மட்டன் கோ gravy, roll, chicken roll, beef இது பீஃப் சுக்கா, கைமா வடை.
இது எல்லாமே ஸ்பெஷலாக. ஸோ மக்கள்லாம் விரும்பி விரும்பி வராங்களா?
ரொம்ப விரும்புகிறாங்க, வராங்க, க்யூவில் நிற்கிறாங்க.
ஆ எல்லா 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 வயசு மக்களும் விரும்புகிறாங்களா இல்லை?
எல்லா எல்லாமே விரும்புகிறாங்க.
ஆ ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு வந்து கரூர்ல இருந்து வந்து சென்னையில் விற்கிறீங்க. ஸோ எப்படி இருக்கு மக்கள் இவ்வளோ விரும்பி சாப்பிட்றது?
டிஃப்ரெண்ட் எங்களுக்கெல்லாம் வந்து இது மாதிரி இருக்கும்னு நினைக்கவே இல்லை.
ம் ஸோ நிறைய பேர் வந்து சாப்பிட்றது ஏதாவது இருக்கு. ஸோ இப்போ இந்த பீஃப்ங்கிறது இப்போ எந்த ஸ்டால்லையுமே இல்லை, நம்ம ஸ்டாலில் மட்டும் தான் போட்டிருக்கீங்க. ஸோ மக்கள் அது பீஃப் எப்படி விரும்புகிறாங்க?
கா எவ்வளோ ரெண்டு இது போயிடுச்சு, அவ்வளோ வரவேற்பு இருக்குது.
நேற்று எப்படி இருந்துச்சு?
நேற்று நல்லா வரவேற்பு இருந்துச்சு.
ஸோ இன்னைக்கும் நீங்கள் நல்லா போயிட்டு இருக்கு.
டுவெண்ட்டி கேஜி நாங்கள் சேல் பண்ணிட்டோம்.
ஆ சரி ஓகே. இப்போ வந்து பீஃப்ங்கிறது கடை போடப்படல. பீஃப்ங்கிறது வந்து இந்த சென்னை உணவு பா பாரம்பரிய உணவு திருவிழாவில் வந்து த ரொம்ப தடுத்த இது பண்ண தடை பண்ணுறாங்க. சென்னையில் வந்து பீஃப் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு இது பண்ணாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நாங்கள் ரெகுலராக ஏதாவது கேட்டால் போடலாம், போட்டான்னு கேட்டால் போடலாம் கொடுத்தாங்க. அனுமதி கேட்டு வாங்கிட்டு போகிறோம்.
என் பேர் சுஜாதா. நாங்கள் வந்துட்டு சமுதாய அமைப்பாளராக மகளிர் திட்டம் மூலிமா செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒன்பது வருஷமாக ஒர்க் பண்ணுறோம். எங்கள் மாவட்டத்தில் மூணு கடையை செலெக்ஷன் பண்ணாங்க லைவ் குக்கிங்க்கு. அந்த மூணு கடையில் இந்த ஒரு கடை வந்து இவங்க வந்து சிட்லப்பாக்கம் ஏரியாவை சேர்ந்தவங்க, தாம்பரம் மாநகராட்சியுடைய சிட்லப்பாக்கம் ஏரியாவை சேர்ந்தவங்க. அதில் வந்துட்டு இடியாப்பம், அஞ்சு வகையான புட்டு, அது வந்து ஸ்பெஷலாக நாங்கள் போடுறோம். இது அவிச்ச பொருளுன்றதுனால மோஸ்ட்லி வந்துட்டு வயசானவங்க, நார்மல் விமன், விமன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஜென்ஸு கூட ரொம்ப சாப்பிட்ருக்க மாட்டோம், ஆனால் விமன் எல்லாருக்குமே இது பிடிக்கும். அதனால வந்துட்டு எல்லாமே வந்து வாங்கி சாப்பிட்றாங்க.
ஸோ இப்போ எந்த மக்கள் வந்து அதிகமாக சின்ன பசங்க வந்து சாப்பிட்றாங்களா அதெல்லாம்? ஏன்னா வந்து இப்போ ரொம்ப பாரம்பரியமான உணவுகள் இதெல்லாம்.
சின் சின்ன பசங்க சாப்பிட்றாங்க. இந்த புட்டு இதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து செய்வாங்க. ஏன்னா புட்டு செய்யறதுன்றது ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம அவிச்சிட்டு அடுத்த நாள் தான் வந்துட்டு தேங்காய் பூலாம் ரெண்டு வாட்டி அதை அவியல் காமிச்சா தான் சாப்பிட்ற பதத்துக்கு வரும். ஆனால் இங்கே வந்து இன்ஸ்டண்ட்டாகவே மாவுலாம் அரைச்சி ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுக்குறோம் அதே சாஃப்ட்னஸுக்கு. அதனாலே அது டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு இருந்து நின்று வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றாங்க, இல்லை பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றாங்க.
ம்
இடியாப்பத்துக்கு வடைக்கறியும் ஒரு கடலை குருமாவும் தரோம். அந்த வடைக்கறி கடலை குருமா டேஸ்ட்டுக்குன்னு இப்போ ஒருத்தவங்க வந்தாங்களே, அவங்க நேற்று வந்தாங்க. இப்போ வந்துட்டு எனக்கு அந்த வடகறி மட்டும் இன்னும் ரெண்டு குரண்டி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி அதை லைக் பண்ணி வாங்குறேன். இதுதான் வந்துட்டு எங்களுடைய இது, அந்த குழம்பு நல்லா இருக்கு, வெஜ்ஜு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரேன்.
ம் ம் இப்போ பொருள்லாம் வித்து தீர்ந்துருதா எல்லாமே? நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற போது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண?
ஆ இன்னைக்கு இன்னைக்கு என் அது வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு கிலோவாக தான் சார் போட்டு பிசைஞ்சு அதில் இடியாப்பம் வந்து அவிக்கிறாங்க, இதில் புட்டு வந்து அவிக்கிறாங்க. இப்போ மொத்தமாக போட்டாலும் எவ்வளோ போகுதுன்னு தெரியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு எயிட் தேர்ட்டியோட க்ளோஸ்டா. அப்போ வரும்போது என்னென்ன பொருள்லாம் காலியாக இருக்கோ அதெல்லாம் நாங்கள் அழைச்சிடுவோம் போர்ட்லேருந்து.
ம்
எந்த மாவு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கோ அது மட்டும் போடுவோம். கஸ்டமர் கேட்டு இதுதான் சார் இருக்குன்னா அதை லைக் பண்ணி வாங்கிறாங்க. யாருமே வேண்டான்னு சொல்கிறவங்க கிடையாது.
ம்
ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணால் இன்னொரு வாட்டி டேஸ்ட் பண்ணுறதுக்கு வராங்க.
ம்
இது போய் நம்ம விரும்பி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி.
உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, இது வந்து எப்போ சொன்னாங்க உங்களுக்கு ரெடி பண்ண சொல்லி, என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு கடையில?
என்னுடைய பேர் வந்து ஜெயலட்சுமி. நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம். எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த சொல்லிட்டாங்க அரேஞ்ச் பண்ண சொல்லி.
ம்
எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா களி கருவாட்டு குழம்பு தான் ஃபேமஸ்ஸு.
ஆ
அப்புறம் கம்பு பாயாசம், கம்பு பாயாசம் கட்லெட்டு, கம்பு கட்லெட்டு, இதுதான் எங்கள் எங்களுடைய ஊரில் ஃபேமஸ். நாங்கள் அதே எடுத்துன்னு வந்து மக்களுக்கு பாரம்பரிய உணவு கொடுக்கணுன்ட்டு எங்களுடைய நோக்கம்.
ம்
அதனால நாங்கள் இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோங்க. மக்கள் சரி விரும்புகிறாங்கன்னா களி கருவாடு குழம்பு தான் விரும்புகிறாங்க.
மக்கள் மக்கள் எப்படி விரும்புறாங்க இப்போ வந்து? ஆ
நாங்கள் இங்கே எப்போ வந்து இங்கே சால் ஆ ஆரம்பிச்சோமோ இப்போ மூணு நாளாக வந்து மூணு நாளாக வந்து கருவாட்டு குழம்பு, களி, கம்பு இதுதான் விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ எல்லா இப்போ வந்து எல்லா வயசு மக்களும் சாப்பிட்றாங்களா இல்லை குறிப்பிட்ட வயசு மக்கள் தான்?
இல்லை சார், எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க, கேட்டு சாப்பிட்றாங்க.
ஆ ம்
இப்போ வரலைன்னா கூட இப்போ நேற்று மட்டும் பார்த்தா சண்டேன்றதுனால மூணு வாட்டி நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோங்க. களி பின்னாடி கலாரி களி எல்லாருக்கும் மக்களுக்கு கொடுத்தோம்.
ம்
அதனால களியும் கருவாட்டு குழம்பு, சிக்கன் கிரேவி, கம்பு பாயாசம், கம்பு கட்லெட்டு, கம்பு அடை, இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம் தான் சார் நாங்கள் போடுறோங்க.
ம் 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 இப்போ சின்ன வயசு குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்களா?
அதனால மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க.
ஏன்னா வந்து இப்போ ரொம்ப ட்ரெடிஷ்னலான உணவு இதெல்லாம்.
ஆ குழந்தைங்க இப்போ இல்லை இல்லை அந்த மாதிரி எல்லாம் இல்லை சார். சின்ன பசங்க விரும்பி கட்லெட் இருக்கா, கம்பு கட்லெட் இருக்கா கேட்டு வந்து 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 வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம்
அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம் சரி, ஓகே. இப்போ எத்தனை மணிக்கு வந்து இதெல்லாம் வித்துருதா கரெக்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்?
ஆ இல்லை சார், எல்லாம் வித்துடுறேங்க சார்.
ம்
நைன் ஓ கிளாக் வரைக்கும் எங்களுக்கு டைம் கொடுத்துனுக்குறாங்க.
ஆ
அந்த அந்த டைமுக்குள்ளே எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நீங்கள் முடிச்சிடணும்னு சொல்லினுக்கிறாங்க சாருங்க.
ம்
அதனால அதுக்குள்ளே நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம்.
எவ்வளோ முதலீடு போடுறீங்க எல்லாரும் இதில்?
எல்லாம் அதெல்லாம் போட்டுனுக்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லட்ச ரூபாய் சொல்லினுக்குறாங்க சார். அது வரைக்கும் ஒரு ஒரு டீமுக்கு அது போட்டு நம்ம நம்ம எவ்வளோ இது சேஞ்ச் எவ்வளோ விற்கிறோங்க, சேல்ஸ் ஆகுதோ அதை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லினுக்கிறாங்க சார்.
ஒரு ஒரு டீமுக்கு? ஆ ஆனால் எல்லாமே சேல்ஸ் ஆகிடுது.
அதெல்லாம் சேல்ஸ் ஆகுது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
ஆ
ஏன்னா சென்னை மக்கள் விரும்பி அங்கே டிஷ் வந்து தேடி வந்து வாங்கி சாப்பிட்றாங்களா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பெருமையாக இருக்குது. அதுக்கு ஐயாவுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும்.
ம்
உதயநிதி ஸ்டாலின் ஐயாவுக்கு. அவர் இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை. அவர் தான்.
எத்தனை பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ இதில்?
நாங்கள் வந்து ஏழு பேர் சார் எங்கள் டீமில்.
ஏழு பேருமே ஆ
ஏழு பேருமே எல்லாம் ஒர்க் பண்ணுறோங்க. அப்படி கூட்டம் சமாளிக்க முடியலன்னா பசங்கெல்லாம் இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம்
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். ராசி மகளிர் குழு. நாங்கள் வந்து கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, ஊத்தாப்பம், இட்லி, ரவை இந்த ஐட்டம் செஞ்சிட்ருக்கோம். புளிச்சட்னி, குருமா, தேங்காய் சட்னி. எல்லோரும் வந்து சாப்பிட்டு எங்களைய ஆதரிங்க.
சரி, ஓகே. இப்போ மக்கள் வந்து எப்படி விரும்புறாங்க ஃபுட் எல்லாம் பார்க்கறது? ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ எப்படி மக்கள் வந்து ஆர்வமாக வாங்குறாங்களா கடையில் எல்லாமே?
ஆமாங்க, அதெல்லாம் சூப்பராக வாங்குறாங்க.
ம்
வெஜ்ஜுன்னா அதை விட நல்லாவே கூட்டம் வருது.
ஆமாம். இப்போ வந்து இப்போ மூணு நாலு நாள் கடை போட்டிருப்பீங்க. ஸோ சென்னை மக்கள் அதிகமாக வந்து நான்வெஜ்ஜை தேடி போவாங்க. இப்போ வெஜ் இதுமாரி இயற்கையான உணவுகளை தேடி வரும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் ஸோ ஸோ பொ எந்த பொருள் நம்ம கடையில் அதிகமாக விற்கிது இப்போ?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் எங்களுது வந்து எங்கள் ஐட்டம் கம்ப்ளீட்டாக காலியாகி தான் போகிறோம்.
எல்லா பொருளுமே காலி ஆகிடுது.
எல்லாம் காலியாகி தான் போகிறோம். ரொம்ப டயர்டாக ஆயிடுறோம் நாங்கள்லாம்.
ம்
அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
சார், என்னோட பேர் விஷ்ணுபிரியா. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நான் எங்கள் எங்களோடது என்னதுன்னா த பனை மரத்துலேருந்து என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்றத நாங்கள் மூணு வெரைட்டியாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒன்று வந்து நுங்கு சார், இன்னொன்று குருத்துலேருந்து பண்ணுற ஒரு ஒரு மில்க் ஷேக், அதுக்கப்புறம் பனம்பழத்துலேருந்து ஒரு மில்க் ஷேக். நம்ம மக்கள் வந்து பனம்பழம், நுங்கு குழந்தைங்கலேருந்து இப்போ நம்ம வந்து சாப்பிட்றதே கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம மில்க் ஷேக்காக நம்ம கன்வெர்ட் பண்ணி நான் அந்த இதை நம்ம கொடுக்குறோம். அதை வந்து ட்ரை பண்ணி நம்ம வந்து அது அதை வச்சு நம்ம இது மில்க் ஷேக்காக பண்ணித்தரோம். இது நம்ம குடித்தா நமக்கு புரத சத்தும் நார்ச்சத்தும் நமக்கு ந நிறைய கிடைக்கிறனால இப்போ ப பனம்பழம் வந் பனம்பழம் இந்த நுங்கு எல்லாமே இப்போ இந்த சென்னையில் நம்ம நம்ம அது இப்போ வச்சது வந்து இப்போ நல்லா வந்து இப்போ போயிட்டுருக்கு. எல்லாரும் குழந்தைங்க ஃபஸ்ட் டைம் குடிச்சிட்டு இப்போ ரெண்டாவது தடவை அதை குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் நல்லதுங்க. அவ்வளோதான்.
என் பேர் வந்து லாவண்யா. நாங்கள் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றோம். நாங்கள் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பும் மாப்பிள்ளை சம்பா அரிசி உளுந்தங்களி அது போட்டு.
ஸோ எந்த அளவுக்கு மக்கள் விரும்புகிறாங்க இங்கே வந்து?
மக்கள் வந்து விரும்புகிறாங்கன்னா ஒரே இடத்துல எல்லா மாவட்டத்தில் இருக்க ஃபுட்டு வந்து கிடைக்குதுல்ல, அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஒவ்வொரு ஊரில் என்னென்ன டேஸ்ட் இருக்கும், அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு பேர் சொல்லுவோம், அங்கே ஒரு பேர் சொல்லுவோம், ஒரே டிஷ்ஷு தான்.
ம்
இங்கே ஒரு பேர் சொல்லுவோம், அது டிஷ்ஷு என்ன, அது பேர்லாம் அவங்க தெரிஞ்சுப்பாங்கல்ல, அதனால
ம் ஸோ ஸோ இப்போ பொருளெல்லாம் வித்துருதா ஒரு நாளைக்கெல்லாம்?
ஆ எங்களுக்கு நல்லா சேல் ஆகுது.
ஸோ என்ன பொருள் நம்மகிட்ட அதிகமாக விற்கிது?
எங்களுக்கு ரெண்டு சே ரெண்டு பொருளுமே அதிகமாக சேல் ஆகும். களியும் அதிகமாக. ஏன்னா வந்து அரிசியில் வந்து பாரம்பரியம் அவங்களுக்கு வந்து சாப்பாடு அரிசி மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி அரிசி தான் வந்து அந்த பக்கம் கிரா கிராம பக்கம்லாம் அதிகமாக இது பண்ணுவாங்க. அதனால வந்து நாங்கள் புது புது வெரைட்டியான இருக்கு டிஷ்ஷாக இருக்கிறனால அவங்களுக்குலாம் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க.
இப்போ யார் அதிகமாக விரும்புறா? சின்ன பசங்க சாப்பிட்றாங்களா இல்லை பெரியவங்க மட்டும் தான் சாப்பிட்றாங்களா? அது எப்படி ஏதாச்சும்?
இல்லை, எல்லாருமே ஓ ஓல்டாக இருக்கிறவங்களும் யங்காக இருக்கிறவங்க எல்லாருமே சின்ன பசங்க முத கொண்டு எல்லாருமே நல்லா விரும்பி தான் சாப்பிட்றாங்க.
ஊர் வந்து கும்பகோணம். பேர் சூர்யா, டென்ட்ரு எஸ் கட்சி. நம்ம இடத்துல மட்டன் கீமா, பருப்பு உருண்டை குழம்பு, மட்டன் கோலா குழம்பு, இடியாப்பம், ரைஸ், அப்பளம், ஊறுகாய், ரசம் எல்லாமே நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷலாக செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
நம்ம இதை வந்து ஆரம்பித்து கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ வந்து மக்கள் எந்த அளவுக்கு விரும்புறாங்க சாப்பாடு?
விரும்புகிறாங்க சார். கோலா உருண்டைக்கெல்லாம் கீவு வந்து நேற்றுலாம் கடைசி வரைக்கும் நின்னாங்க.
ஆ
மட்டன் கோலா உருண்டைக்கெல்லாம் கடைசி வரைக்கும் விற்கிறாங்க. நின்று அரை மணி நேரம் இருந்தாலும் மக்கள் வந்து நின்று வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
டேஸ்ட் வந்து இருக்குது. நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு சாப்பாடுக்கு பேர் பண்ண ஊர், நெல் களஞ்சியம் எல்லா இதுவும் இருக்குது.
ம்
அதால் ஊரை பார்த்துட்டே வராங்க. தஞ்சாவூரா சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து இப்போ சாப்பிட்டு வராங்க.
ம் ம் இப்போ எந்த வயசு பசங்க சாப்பிட்றாங்க? சின்ன வயசு பசங்க சாப்பிட்றாங்களா? இப்போ
குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றாங்க.
எல்லாமே இதாக இருக்கு. ஸோ எல்லா பொருளும் நமக்கு வித்துருதா எல்லாமே?
எல்லாமே எல்லா பேரும் விட்டுருது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம ஒரு தஞ்சாவூர் ஊர் வந்து சென்னை மக்களுக்கு வந்து இவ்வளவு இதாக இது பண்றது?
ஆமாம் ஆமாம், இந்த அளவுக்கு விற்கணும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோ போடுவோம்னு நினச்சி தான் வந்தோம். ஃபஸ்ட்டு நாள் ரெண்டரை கிலோ போட்டோம், ரெண்டாவது நாள் ஏழு கிலோ, நேற்று பதினஞ்சு கிலோ, இன்றைக்கி ஏழு கிலோ போட்டிருக்கோம். இன்னைக்கு கூட்டம் எப்படி எப்படின்னு பார்த்து திரும்பி சாயங்காலம் ரிப்பேர் பண்ணி திரும்பி செய்வோம். சாயங்காலம் சொல்லுவாங்க நாளைக்கு கூட்டம் எப்படி வரும் வரலன்னு. அவங்க சொல்ல கேட்டமே நாளைக்கு ஏற்பாடு பண்ணுவோம். நாலு இடம் முடியும், நாலு இடம் சாயங்காலத்தில் முடியும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பண்ணுறோம் சார். எங்களது மாதவரம் ஜோனு. நாங்கள் எங்களோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அத்தோஸும் கட்லெட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். கட்லெட்டில் வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம். அவங்க அத்தோஸில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதுவுமே கொடுத்துருக்காங்க. பேச்சோ எல்லாமே பண்ணுறாங்க. நல்ல மூமெண்ட்ஸ் இருக்குது. ஜனங்க நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. நாங்களும் பெட்டராக பண்ணுவோம்னு நினைக்கிறேன். Thanks வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக சொல்லணும். ஏன்னா ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டு.
ஓகே.
எங்களுக்கு என்ன தேவை அப்பப்போ அப்படிங்கிறதையும் பார்த்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க சார்.
எப்படி மக்கள் வந்து வரவேற்கிறாங்க எல்லா விஷயத்தையும்? ஏன்னா எப்பவுமே
ஐயோ ரொம்ப அவங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லா உணவையும் அவங்க தேடி போய் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நாங்கள் இங்கே பார்க்குறோம். விதவிதமாக கேட்குறாங்க ஃபுட்ஸை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது.
எப்படிப்பட்ட மக்கள், எந்த வயசு உள்ளவங்க வந்து அதிகமா விரும்புறாங்க அதெல்லாம்?
இல்லை, இது எல்லாருமே வந்திருக்காங்க. சின்ன குழந்தைங்கன்னு எல்லாமே எல்லாருமே வந்திருக்காங்க. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுட் ஃபெஸ்டிவல் நான் கலந்துக்கிறது. எனக்கு பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இனி அடுத்தடுத்து நம்ம பண்ணிகிட்டே போகணும் அப்படிங்கிறது.
ம்
ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க.
நம்ம கடையில எது அதிகமா சேல் ஆகுது இப்போ?
இல்லை, அத்தோஸ், வெஜ் அத்தோஸ், நான்வெஜ் அத்தோஸ் எல்லாமே போகுது.
ஆ
எங்களுக்கு கட்லெட்ஸில் வந்து சிக்கனும் ப்ரான்ஸும் நிறைய போயிட்டு இருக்கு.
அவர் இப்போ போயிட்டு ஸோ எல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சதா இப்போ டேல எல்லாமே?
ஆமாம், எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் போகிறோமே.
ஆ
எதுவுமே எங்ககிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு இல்லாமல் சொல்லாமல் போகிறோமே அப்படிங்கிறது தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்
அந்த அளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நைட்டு நைன் தேர்ட்டி வரைக்கும் பண்ணுறாங்க.
ஆ Okay.
Thank you sir.
நம்ம சென்னை இது ப பானிபூரி, தஹிபூரி, அது ரெண்டு தான் நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் நம்ம கடையில்?
மைனஸ் பூரி மூணு இருக்குது. இல்லை இருக்குது. அது வந்து அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. நம்மளது ஒன்லி பானிபூரி மட்டும்தான்.
இல்லை, என்னென்ன ட்ரிங்க்ஸ் இருக்குது நம்ம இதில் இப்போ?
நம்ம இதில் வந்து பாதாம் கீரை இருக்குது, மில்க் ஷேக்ஸ் இருக்குது. நார்மலாக இவங்க பண்ணுறது செம்பத்திரி செம்பருத்தியோட ட்ரிங்க்ஸ் இருக்குது.
மக்கள் எப்படி விரும்புகிறாங்க அது எல்லாத்தையும்?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக லைக் பண்ணுவாங்க.
இப்போ வராங்களா கூட்டம் வராங்களா?
ஆமாம், வருது.
ஆ ஸோ எந்த வயசு உள்ளவங்க அதிகமாக சாப்பிட்றாங்க?
ஆ
இது வெறும் யங்ஸ்டர்ஸ் மட்டும் சாப்பிட்றாங்களா? இல்லை
இல்லை, இந்த மாதிரி நேச்சுரலாக வருது இல்லைங்களா, செம்பருத்தி அந்த பூ, சங்கு பூவெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் ஏஜ்டு சாப்பிட்றாங்க.
ஆ ஆ
கிட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சாட் ஐட்டம்னா கொஞ்சம் நல்லா லைக் பண்ணி சாப்பிட்றாங்க.
ஸோ எல்லாமே நமக்கு வித்துருதா கடையில்?
ஆமாம், விற்கிது. சரி, நாங்கள் நைன் எயிட் தேர்ட்டியோட க்ளோஸ்டு.
ஸோ ஆ
ஆக்சுவலாக எங்களுக்கு நைன் ஃபிஃப்டீன் ஆகிடுது க்ளோஸ் பண்ணுறதுக்கு.
ஆ.
அதுக்கப்புறமும் வந்துட்டு தான் இருக்காங்க கண்டினியூஸாக.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.